ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து தமிழ் புத்தாண்டு பரிசாக தமிழ்நாடு அரசு ஒரு சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இன்றைக்கி வெளியிட போகிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் டீச்சர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த சேலரி ஹைக் விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. சேலரி ஹைக்குனா இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் ஹைக் தான் சொல்ல வரேன். அனைவருக்கும் இனி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு முன்னிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு முதலமைச்சர் stalin பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்து கொடுக்க போகிறாராம். நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான் வந்து அரசாங்கத்தோட திட்டங்கள்லாம் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பாலமாக இருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பல்வேறு சலுகையும் வழங்கி வராங்க. சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 வாட்டி உயர்த்தி வழங்குவாங்க. பணவீக்கம் விலைவாசி உயர்வு பேஸ் பண்ணி இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து அப்பப்போ மாற்றி அமைப்பாங்க. இப்போ கரண்ட்லி டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 53 இருக்குது. இதை வந்து 2% வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணி ஒரு சில ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக புதுச்சேரி அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இது விஷயமா வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட் வரும்னு தகவல் வெளி வந்திருக்கு. புத்தாண்டு முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. stalin எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் மகிழ்விப்பதற்காக இந்த அப்டேட் வந்து கொடுக்க போறாராம். இது வந்து ஜனவரி 1 முதல் கணக்கிடப்பட்டு உங்கள் சேலரியில் ஏப்ரல் மாதம் சேலரியில் வரவு வைக்கப்படும் சொல்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு சித்திரை கொண்டாட்ட பரிசாக முதலமைச்சர் stalin பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட இருப்பதாக தகவல் வெளியே வந்திருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சப்போஸ் மிஸ் ஆச்சுன்னா நாளை காலையிலக்குள்ள இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 16 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், 6 லட்சம் ஓய்வூதியதாரர்கள்லாம் பயன்பெற போகிறாங்க. ஸோ இதே மாதிரி புத்தாண்டு பரிசாக ஓல்டு பென்ஷன் ஸ்கீமும் அனௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். மீண்டும் அது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம stalin அரசாங்கம் இது செய்வாங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.